இலங்கையின் அபிவிருத்திக்கு தொடர்ந்து உதவ ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதி. இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வழங்கும் என அதன் புதிய வதிவிட பணிப்பாளர் ஷானன் கவுலின் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் புதிய வதிவிட பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள கவுலின் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போது இதனை தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளாக கட்டியெழுப்பப்பட்ட வலுவான பங்காளித்துவத்தின் அடிப்படையில் இலங்கையுடனான உறவுகளை மேலும் விரிவுபடுத்த எதிர்பார்ப்பதாக அவர் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய வதிவிட பணிப்பாளரை ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிராந்திய பணிப்பாளர் ஜனாதிபதிக்கு உத்தியோகபூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் உதவியுடன் இலங்கையில் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் விதம் மற்றும் நிறுவனங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு குறித்து தூதுக்குழுவினர் தமது திருப்தியை வெளியிட்டுள்ளனர். அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் முன்னெடுத்துள்ள துரித நடவடிக்கைகள் குறித்தும் இச்சந்தர்ப்பத்தில் ஆலோசிக்கப்பட்டது.